அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி, ஞானி அதிகம் எந்த உலகத்தில் வாழ்வான்? நிஜ உலகத்திலா, கனவு உலகத்திலா? இங்கே கனவு என்பது கற்பனை உலகம் என்பதை பற்றியதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ கற்பனை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம ஒரு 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 பர்டிகுலர் ஏஜ் வந்த உடனேயே ஆட்டோமேட்டிக்கா ஏகப்பட்ட ஒரு வாலிப வயசுல, பருவ வயசுல நமக்கு வருகின்ற கற்பனைகள் அப்படின்னு சொல்லவே வேணாம். ஸோ ஒரு பொண்ணை பார்த்ததுமே போதும், அந்த பொண்ணோட இவன் வந்து லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணி கல்யாணம் பண்ணி இன்னும் என்னென்ன இருக்கோ எல்லாமே பண்ணி முடிக்கின்ற அளவிற்கு அவன் கற்பனையில பண்ணிட்டு இருப்பான் இல்லையா? So this we call it as an imaginative world அப்படின்னு சொல்லலாம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு, சரியா? ஸோ இதுல ஒரு ஞானியானவன் எப்படி அதிகமாக எந்த டைம், அதிகமான நேரம் எந்த உலகத்துல வாழ்வான்? ஸோ ஜஸ்ட் அந்த கற்பனையிலேயே வாழ்றது அப்படின்னா, இல்லைன்னா அந்த ரியல் வேர்ல்ட்ல அதிகமான நேரம் ஸ்பெண்ட் பண்றது, இதில் எதில் இருப்பான் என்பது கேள்வி, சரியா? ஸோ நீங்க அழகா எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணது என்ன அப்படின்னு சொன்னா, கற்பனையில வாழ வேண்டிய என்ன அவசியம் என்னப்பா இருக்கு அவனுக்கு? அவனுக்கு தான் இந்த அவன் ஆலி ஸ்டேஜ்ல இருக்கான். ஸோ நம்ம இந்த நிஜ உலகத்துல அனுபவிக்க தெரியாதவன் வேணா கற்பனையில வந்து அனுபவிச்சு எதை என்னத்தையாவது பண்ணிக்கலாம். இவனுக்கு அனைத்தும் இங்கேயே கிடைக்கப்பட்டதாக, அனைத்துமாக அவனே இருப்பதாக நினைத்துக் கொண்டு பேரானந்த வெள்ளத்தில் திளைத்துக் கொண்டிருக்கின்ற அவனுக்கு புதிதாக இனி கற்பனை செய்து அனுபவிக்க வேண்டிய அவசியம் என்னவோ அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்க அழகா எக்ஸ்போஸ் பண்ணிருக்கீங்க. பிளஸ் வேற என்ன சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, லிவிங் இன் the moment, ஒவ்வொரு மொமெண்ட்டையும் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் எனும் போது இனி இந்த மொமெண்ட்டை விட்டுட்டு புதுசா நான் ஏன் கற்பனைக்குள்ள போகணும்? Already when I have this, why should I go for the இன்னொன்னு? அதாவது ஆல்ரெடி எனக்கிட்ட ஒண்ணு இருக்குப்பா, இந்த டிஷ்ஷை வேண்டான்னு ஒதுக்கிட்டு நான் இன்னொரு டிஷ்ஷுக்கு போகணும்னு என்ன விஷயம் இருக்கு? எனக்கு தான் எல்லாமே ஒண்ணுதானே. அனுபவிக்க தெரியாதவன் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, எனக்கு தான் எல்லாமே ஒண்ணா அனுபவிக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கு. அப்படி இருக்கும்போது எனக்கு அவசியம் இல்லை என்ற ஒரு விஷயத்தை உங்களுக்குள் நீங்கள் பேசி இருக்கின்றீர்கள். மிகவும் உண்மை, மிகவும் உண்மை. சரி, இப்போ இந்த கேள்வியை நான் எதுக்காக கேட்டிருக்கேன் அப்படின்னா, we have a little bit of doubt வர சான்சஸ் இருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, பக்தர்கள் என்ன பண்ணினாங்க அப்படின்னா, அப்படி ஒரு கற்பனையில மிதந்திருக்காங்க, பகவானோட ரமித்திருக்கிறார்கள் கற்பனையில. நம்ம ஞானதேவரே ஒரு பக்தன் எப்படியெல்லாம் தன் குருவை மனதிற்குள் கற்பனை செய்து அனுபவிப்பான்னே வந்து ஒரு பக்கம் எழுதியிருக்கார். சோ தன் குருவை அவன் எப்படி எப்படியெல்லாம் மனதிற்குள் கற்பனை செய்து அவரோடு ரதி கேலி சுகம் புசிப்பான்ற அளவுக்கெல்லாம் வந்து ஞானதேவர் இங்க எழுதியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். நிறைய பக்தர்கள் வந்து அவங்க தங்களுடைய கவிதைகள் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லா வர்ணனை எல்லாமே இந்த கற்பனை இல்லாம எப்படிங்க பகவான் எப்படி எல்லாம் வர்ணிக்க முடியும்? இப்ப பகவானை வர்ணிக்கிறதுக்கு கற்பனை தேவைப்படுது இல்லையா? இப்படி அவர்கள் கவிதைகளிலேயே வாழ்ந்திருக்கிறார்கள் என்றதெல்லாம் பார்க்கும்போது அதுவும் கற்பனை தானே, அவங்க கற்பனை உலகத்திலேயே வாழ்ந்துட்டாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயமும் நாம் கணக்கு எடுக்க வேண்டியது இருக்கு.
இப்படி எடுத்துட்டு நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு டவுட் எங்க வரும் அப்படின்னு சொன்னா, இந்த டே டு டே லைஃப்ல வாழணும் அப்படின்னா பிளானிங் is necessary இல்லையா? இப்ப பிளானிங்ன்றது நம்ம கற்பனையில தானே பண்ண முடியும். ஸோ அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும், அடுத்து என்ன பண்ணணும்ன்றதை நம்ம முதல்ல கற்பனை பண்ணி வச்சு பிளான் பண்ணி வச்சு பிளான் பேஸ் பண்ணி தானே எக்ஸிகியூஷன் அப்படிங்கிறதே பண்ண முடியும். ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது கூட நம்ம வந்து imaginative world is much more important போல தெரிகிறதே என்ற ஒரு விஷயத்தையும் அலச வேண்டியது இருக்கு இல்லையா? அப்ப இந்த ரெண்டும் பாத்தீங்கன்னா இப்போ நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஆமா இல்ல, அப்போ பிளான் பண்றது அப்படிங்கிறது ஃபுல்லா இமேஜினேஷன்ல தான் நடக்குது, அதுவும் வந்து நெசசரி தான். அண்ட் அஃப்கோர்ஸ் ஞானி தன்னை ஞானத்தில் மெருகேற்றிக் கொள்வதற்காக சதா சர்வகாலம் சிரவண மனன நிதித்தியாசனா என்ற அடிப்படையில் சிரவணம்ங்கிறது கேட்டது, அது நிஜ உலகத்துல கேட்கிறது. பட் மனநம்ங்கிறது என்னது? அதை கீப் ஆன் ரிசர்ச் பண்றது, சிந்திப்பது, ஆராய்ச்சி செய்வது, இது எல்லாமே வந்து இமேஜினேட்டிவ் வேர்ல்டு. தன்னுடைய கடந்த கால வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்த்து இந்த ஞானத்தில் நான் இருந்திருந்தால் நான் எப்படி ஆகியிருப்பேன், எங்கெங்க மிஸ் பண்ண, இப்ப நான் எப்படி இருக்கணும், இனிமே நான் எப்படி இருக்கணும், ஏன் ஞானி ஆகணும்னா நான் என்ன செய்யணும், this we call it as மனனா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த மனனம் முழுக்க எதுல வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அகெயின் இமேஜினேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலதான் வருது. சரியா? அப்போ இது என்னடா இது நிஜத்துலதான் வாழ்வாங்கிறது என்னமோ உண்மை நினைச்சோம், ஆனா இது ஈக்குவலி பவர்ஃபுல்லா இருக்கே, எதுல வருவான்னு தெரியலையே, மோஸ்ட் ஆஃப் the time எதுல வாழ்வான் அப்படின்னு வேற கேட்டிருக்கோமே அப்படின்ற ஒரு விஷயத்த பார்க்கும்போது ரெண்டையும் கம்பைன் பண்ணி எனக்கு தெரிஞ்ச பதில நான் சொல்றேன், கேட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் சாதகனாக இருக்கின்ற வரை இருக்கும்போது இந்த மனநம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நிதித்தியாசனத்துக்குள்ள இருக்கிறவன் தான் ஞானி, மனநத்துல இருக்கிறவன் சாதகன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. மனநத்தில்னா இந்த கேட்டுக்கொண்ட சிரவணத்தை மீண்டும் மீண்டும் சிந்தித்து அதில் உள்ள ஆழமான உண்மைகளை அவன் உணர்வதற்கு முயற்சி செய்கின்ற அந்த ப்ராசஸ்க்கு மனநம்னு பேரு. அது இமேஜினேஷன்ல தான் நம்ம பண்றோம், ஆனால் அது சாதகன் செய்வது. அதே மாதிரி ஒரு குருவை தன் பகவான் பக்தன் எப்படியெல்லாம் அவன் பூரித்து மகிழ்கின்றான் அப்படின்னு சொல்ற விஷயமும் கூட ஒரு சாதகனாகவே நான் காண்கின்றேன். அப்போ ஒரு சாதகன் தன் குருவிடத்தில் பக்தியை அதிகரித்து செய்வது கொள்வதற்கு, தன் சரணாகதியை அதிகரித்து செல்வதற்கு, சதா கர்ப்ப சர்வகாலமும் குருவையே நினைப்பதற்கு அவன் இதை பயன்படுத்திக் கொள்ளுகின்றான் என்பவனையும் கூட நான் சாதகனாகத்தான் கருதுகின்றேன். ஸோ தேர்ஃபோர் அப்போ இது வந்து தப்புன்னு கிடையாது, பட் பர்பஸ் என்னன்னா ஞானி ஆறதுக்காக அவங்க இமேஜினேஷன்ல இருக்காங்க இல்லையா? மனநங்கிற இமேஜினேஷன் ஞானி ஆகிறதுக்காக, தன் குருவோடு அவன் கற்பனை செய்கின்றான் அப்படின்னு சொன்னா அது ஞானி ஆகிறதுக்காக.
அப்படி ஒருவேளை தன் குருவை சதா சர்வகாலம் நினைக்கும் போது இன்னொரு விஷயமும் நல்லா புரிஞ்சுக்கணும். சாதகன் நினைப்பதே குருவுக்கு எது பிடிக்குமோ அப்படி வாழ வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்கு தள்ளப்படுகின்றான் அவன். ஏன்னா எப்பயுமே குருவை நினைச்சுக்கிட்டே இருக்கான்னா குரு தன் கீதையிலே கற்றுக் கொடுத்த அந்த விஷயத்தில் பிறழாமல் இருக்க வேண்டும்ங்கிற தாகம் ஆட்டோமேட்டிக்கா வரும். அப்ப குவைட் நேச்சுரலி இந்த தாகமே அவனை ஞானியாக மாற்றுவதற்கு மிக அதிகமாக உதவி செய்கின்றது. ஆதலால் இது தவறல்ல. ஆனால் அது சாதகனாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக செய்தால் தவறல்ல. But what is the question அப்படின்னா, கேள்வி வந்து ஞானிக்கு அப்படின்னு கேட்டிருக்கோம். இப்ப ஞானிக்கு அது அவசியமற்று போகின்றது. ஆனா பிளானிங் கண்டிப்பா வேணும் இல்லைங்க. இந்த ரெண்டு வந்து வேணாம்னு சொல்லிடலாம். பட் பிளானிங் is அது எவனா இருந்தாலும் வேணும் இல்ல. ஞானி நிஜ உலகத்துல வாழ்ந்துட்டு தானே இருக்காரு. அவர் ஏதோ ஒரு காரியம் செய்வார் இல்ல. அந்த இங்க இருந்து அந்த தூரம் போகணும்னா கூட எப்படி போகணும்? நடந்து போகணுமா, கார்ல போகணுமா, பிளைட்ல போகணுமா? Planning is compulsorily needed. Without planning we cannot do the action அப்படின்னு நீங்க கேட்கலாம். அப்ப அந்த ஃபர்ஸ்ட் ரெண்டு ரொம்ப முக்கியம்னாலும் கூட அது சாதகனுக்கு அவசியம், ஞானிக்கு அவசியம் இல்லை. ஏன்னா அவன் நித்தியாசனத்துக்கு போயிட்டான், அவன் என்னத்தை மனனம் பண்ணிட்டு உட்கார்ந்து இருக்கிறது. இவன் குருவை நினைத்து நினைத்து அந்த குருவாகவே மாறிவிடுகின்றான் என்ற பிறகு இவன் அந்த ஆனந்த அனுபவத்தில் அவன் திளைத்துக் கொண்டிருக்கின்றான். அவன் அதற்கு பிறகும் குருவை நினைப்பான் என்றாலும் அது நன்றி உணர்வோடு அது நிஜ அனுபவமாகவே இருந்து கொண்டிருக்குமே தவிர அது கற்பனையாக இருக்காது. ஏன்னா அனுபவம் அப்படின்னு வந்ததுக்கு அப்புறம் கற்பனைன்னு சொல்லக்கூடாது. அந்த குருவோடு அவன் கற்பனை செய்து அனுபவிப்பதுன்றது வேற, குருவாகவே மாறி குருவோடு இணைந்து அனுபவிப்பது அப்படிங்கிறது வேற. சோ அந்த மாதிரி சிவமும் சக்தியும் கலந்து ஆடிக்கிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். அவங்க என்னத்தை நினைக்கிறது? சோ அந்த மாதிரி ஃபீலிங் வந்துருது. ஆனாலும் இந்த ஒரு பாயிண்ட்ல பிளானிங் அது எப்படி கண்டிப்பா ஞானிக்கு வேணும் தானே அப்படின்னா, ஞானியினுடைய செயல்பாடு என்ன சொல்லியிருக்கோம்? நான் செய்கிறேன் என்ற பாவமே இல்லாமல் செயல்படுபவன் ஞானி. தான் ஒரு கருவியாக இருக்கின்றேன், தன்னை ஆட்டுபவன் இறைவனாக இருக்கின்றான் என்று முழுமையாக சரணாகத ஸ்திதியில் இருப்பவன் ஞானி. அவனை இயக்குபவன் இறைவனாக இருக்கும் போது பிளான் செய்வதும் கூட இறைவனின் செயலாக மாறிவிடுகின்றது. ஆதலால் அதை அவன் செய்வதில்லை என்று நம்ம பக்தனுக்கு சொல்லலாம். அப்படியே ஞானிக்கு சொல்லணும் அப்படின்னா கூட எனது இன்னர் கான்சியஸ் அல்லது தி சூப்பர் கான்சியஸ் என்று அழைக்கப்படுகின்ற இந்த மைண்ட் தான் என்னை இயக்கிட்டு இருக்கு. அப்ப என்னத்தான் நான் இயக்கிட்டு இருக்கேன், அடுத்து என்னென்ன செய்யணும், எங்க எங்க எப்படி எப்படி போகணும் என்று இந்த பாடியை மட்டும் இல்லை, என்னுடைய இன்னர் கான்சியஸ் தான் இந்த ஒட்டுமொத்த உலகமாகவும் விரிந்திருக்கிறது. இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் என்னுடைய இன்னர் கான்சியஸ் ரன் செய்து கொண்டிருக்கிறது. இவை எல்லாமே பிரகிருதியின் சம்பந்தத்தால் ஆட்டோமேட்டிக்காக எக்ஸிகியூஷன் ஆகிக்கொண்டிருக்கிறது. அப்படின்னா என்ன சொல்ல வரேன்னா, ஏற்கனவே போட்டாச்சுப்பா பிளான், இனி என்னத்த நான் புதுசா பிளான் போடுறதுக்கு? போட்ட பிளான் அழகா எக்ஸிக்யூட் ஆயிட்டு இருக்கு. எக்ஸிகியூஷன் அழகா ஆனந்தமா ரசித்துக் கொண்டிருக்கும் இவனுக்கு பிளான் போட வேண்டிய அவசியம் இல்லாமல் போகிறது என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. சரியா? அப்ப இன் டோட்டலா நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, கற்பனை உலகம் என்பது எல்லளவும் இல்லாத ஒரு நிலை இந்த ஞானியின் நிலையாக இருக்கின்றது. சிந்திக்கவே தேவையில்லை. அந்த ஒர்க்குக்கு தேவையான சிந்தனை கூட, பிளானிங் கூட அது தானாக இவனுக்குள் நிகழும். அந்த நிகழ்வதை மட்டுமே ரசிப்பவனாக இவன் இருக்கின்றான். நேர்வதை அனுபவிப்பவனாக இருக்கின்றான். புதிதாக பிளான் போட்டு அவன் எதுவும் பண்ண மாட்டான், அவனுக்கு ஆசை இல்லைன்ற காரணத்தினால. பட் அப்கோர்ஸ் அந்த என்ன சொல்லுவீங்கல்ல, கர்மா, ஏதோ பிராப்த கர்மத்தின் காரணமாக ஏதோ ஒன்று அவனை உந்து கொண்டிருக்கிறது என்றால் குணங்கள் குணங்களில் செயல்படுகின்றன என்று அவன் குணத்தில் ஒட்டாமல் அவன் ஆட்டோமேட்டிக்காக செயல்படும் அந்த எஃபோர்ட்லெஸ் என்ஜாய்மெண்டில் மட்டும்தான் இருக்கின்றான். அவன் எஃபோர்ட் சிந்திப்பதற்கு கூட எடுப்பதில்லை என்ற காரணத்தை வைத்து பார்க்கும்போது அவன் மனமோ அனுபவிப்பதற்கு மட்டுமாகத்தான் இங்கே இருக்கின்றது, எண்ணுவதற்கு அல்ல. எண்ணிய எத்தனையோ எண்ணங்கள், ஏற்கனவே போட்டு வைத்த எண்ணங்களை அழகாக எனது சிருஷ்டி என்று அழகாக அனுபவிக்க மட்டுமே நான் பிறந்திருக்கின்றேன் என்பவனாக இருப்பவனே ஒரு ஞானியாக இருக்கக்கூடும் என்று நான் நினைக்கின்றேன். சரியா? அப்போ அடுத்தது ஒண்ணு சொன்னீங்களே, இமேஜினேஷன் அவனுக்கு தேவையா? கற்பனையே பண்ண மாட்டானா? கற்பனை அவசியம். எதற்காகனா கற்றுக்கொண்ட ஞானத்தை மனனம் செய்வது, அனுபவிப்பதற்காக, அல்லது குரு பக்தியை அதிகரிக்க செய்து கொள்வதற்காக. அது சாதகனுக்கு கண்டிப்பாக அவசியம்தான். ஆனால் ஞானிக்கு அது அவசியம் இல்லை என்ற அடிப்படையில் பார்க்கும்போது ஓரொரு க்ஷணமும் அவன் பேரானந்தத்து வெள்ளத்தில் அனுபவித்துக் கொண்டு மட்டும்தான் இருக்கிறான். அனுபவத்தில் எண்ணத்திற்கு இடம் இல்லை. எண்ணிக்கொண்டிருந்தால் அதில் அனுபவம் என்பது உண்மையாக இருக்காது. முழுமையான ஆனந்த அனுபவத்தில் எண்ணத்திற்கு இடமேது என்பது எனது பதில், எனது அனுபவம்.